Sun Astro T V நேயர்களே, உங்களை இந்த இனிய நாள் பகுதியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். பொதுவாக ஒரு வேண்டுகோள் உங்களுக்கு வைக்கிறேன். பிரார்த்தனை என்பது மிக முக்கியமானது. கேட்டால் மட்டும்தான் எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய சங்கடமாக இருந்தாலும் சரி, தேவையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குல தெய்வத்திடம் வேண்டுகோள் வையுங்க, இஷ்ட தெய்வத்திடம் வேண்டுகோள் வையுங்க. நிச்சயமாக அதற்குரிய பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த நாள் குரோதி வருடம் ஆனி மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வளர்ப்பிறை அஷ்டமி திதி அதிகாலை பன்னிரெண்டு நாற்பத்தாறு மணி வரை. அதன் பிறகு நவமி திதி. உத்திரம் நட்சத்திரம் காலை எட்டு ஐம்பத்தாறு மணி வரை. அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரம். மரண யோகம் நாள் முழுவதும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். உங்களுடைய வழக்கமான செயல்களில் மட்டும் ஈடுபாடு காட்டலாம். புதிய முயற்சிகளை ஒத்தி வைப்பது நன்மையாக இருக்கும். நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. சூலம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கிழக்கு திசை சூலம். பரிகாரம் தயிர். சந்திராஷ்டிரமம் இந்த நாள் முழுவதுமே கும்பராசினருக்கு சந்திராஷ்டிரமம். கும்பராசினர் ஒவ்வொரு செயலிலும் இன்றைய தினம் கவனமாக இருக்க வேண்டும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். பிரச்சனைகள் உங்களை தேடி வருவதற்கு வாய்ப்பு இருப்பதால் முடிந்தவரை அமைதி காப்பது, வெளியூர் பயணங்களை தவிர்ப்பதும் நன்மையாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் முடிந்தவரை அனுசரித்து செல்வதும் நன்மையாக இருக்கும். வரவு செலவில் கவனம் தேவைப்படும். பணிபுரியும் இடத்தில் கவனமாக செயல்பட வேண்டும். மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நன்மையாக இருக்கும். அதேபோல் குடும்ப உறவுகளை முடிந்தவரை அனுசரித்து செல்லுங்கள், அது உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். இந்த நாள் பார்த்தீங்கன்னா கரிநாள். சுப நிகழ்ச்சியை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். முதலில் சொல்ல மரண யோகம் வேறு இன்றைக்கு. ஆனால் புதிய முயற்சிகள், சுப நிகழ்ச்சிகள், எந்த நிகழ்ச்சிகளும் இந்த தினம் வேண்டாம். இந்த தினம் பார்த்தீங்கன்னா சூரிய உதயம் காலை ஐந்து மணி நாற்பத்தாறு மணி, அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம். உங்கள் அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக இருக்க வேண்டும். தொடர்கிறேன். மேஷ ராசினருக்கு பார்க்கின்ற போது ஒரு யோகமான, லாபமான, அதிர்ஷ்டமான நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. உங்களுடைய நினைவுகள் எல்லாம் கனவாக, கனவுகள் நினைவாகக்கூடிய நாளாக, நினைப்பதெல்லாம் நிறைவேறக்கூடிய நாளாக, விருப்பங்கள் எல்லாம் பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக, ஆரோக்கியம் சீராகிடக்கூடிய நாளாக, எதிர்ப்புகள் விலகிடக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும்.
வழக்குகள் பிரச்சனைகள் எதாகிலும் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக முடியும். எந்த விதமான நிலைப்பாட்டிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களை இன்றைய நாளில் உங்களால் காண முடியும். வருமானம் அதிகரிக்கும். உங்கள் வேலைகள் எல்லாம் லாபம் உண்டாகும். எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய நிலையில் இந்த நாள் ஒரு யோகமான நாளாக இருக்கும். ரிஷபராசி நண்பர்களே, சின்ன சின்ன தடைகளையும் நெருக்கடிகளையும் வேலைகளில் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. புதிய முயற்சிகள் வேண்டாம். பெரியவருடைய ஆலோசனை நன்மையை உண்டாக்கும். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். குலதெய்வத்தை வேண்டி உங்களுடைய வேண்டுதலை வைங்க, அதில் லாபம் உண்டாகும். உங்களுடைய செயல்களில் லாபம் உண்டாகும். இந்த நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவதன் வழியாக விருப்பங்கள் பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக இருக்கும். மிதுன ராசி நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். வெளியூர் பயணமும் ஒரு சிலருக்கு ஏற்படும். அதன் காரணமாக உடல் சோர்வடையக்கூடிய நிலையும் ஏற்படும். இருந்தாலும் எதிர்பார்த்த சந்தோஷமும் வருமானமும் இன்றைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். உங்களுக்கு இருந்த தேவைகள் பூர்த்தியாகும். வருமானத்தின் வழியாக எல்லா விதமான நிலைகளிலும் வெற்றி அடையக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். அலைச்சலின் பிறகு வருமானம் காத்து கொண்டிருக்கிறது. திட்டமிட்டு செயல்படுவதால் வருமானம் உங்களுக்கு அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. கடகராசி நண்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமான நாள். இறை அருளோடு உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் லாபமாகக்கூடிய நாள் இன்னைக்கு. எந்த விதமான முயற்சிகளை நீங்கள் எடுத்தாலும் அந்த முயற்சி லாபம் காத்து கொண்டு இருக்கிறது, வருமானம் காத்து கொண்டு இருக்கிறது. அந்த முயற்சி வெற்றி அடையக்கூடிய நிலையும் இருக்கிறது. திட்டமிட்டு செயல்படுங்கள். இதனால் உங்களுக்கு அதிர்ஷ்ட நாளாகவே இருக்கும். அதிர்ஷ்ட நாட்களில் வந்து நேரத்தை பயன்படுத்துவதன் வழியாக நாம் எதிர்பார்த்ததை அடைய முடியும். முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எந்த விதமான எண்ணங்களை மனதில் வைத்துள்ளீர்களோ, இது செய்யலாமா செய்யக்கூடாதா என்று குழப்பம் விட்டுவிட்டு குழப்பத்தை விட்டுவிட்டு சரியாக செயல்படுவதால் லாபம் அதிகரிக்கும், முயற்சி வெற்றியாகும். சிம்மராசி நண்பர்களே, கொஞ்சம் வரவு செலவு கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நன்மையாக இருக்கும். மற்றவர்களுக்கு பணம் கொடுப்பது வாங்குவது போன்ற விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். யாரையும் நம்ப வேண்டாம். உங்களுடைய முயற்சிகளை நீங்களே முன்னெடுத்து செல்வதன் வழியாக சங்கடங்கள் இல்லாமல் போகும், நெருக்கடி இல்லாமல் போகும். வார்த்தைகளின் நிதானம் தேவையாக இருக்கும். பண வரவை பாதுகாக்கின்ற நிலை உங்களுக்கு ஏற்படும். ஒரு சிலருக்கு பணம் களவு போகும் வாய்ப்பு இருக்கிறது என்பதால் பண விஷயத்தில் முடிந்தவரை நிதானமாக கவனமாக இருங்க. இன்னைக்கு கன்னிராசி நண்பர்களே, இரண்டு நாட்களாக இருந்த நெருக்கடிகள் உங்களுக்கு விலகப் போகுது. எதிர்பார்ப்புகள் நிறைவேறப் போகுது. உங்களுடைய செயல்கள் எல்லாம் இன்றைய தினம் லாபமாக போகுது. விருப்பங்கள் பூர்த்தியாக போகுது. குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான நிலை. தொழிலில் இருந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நிறைவேற்றி கொள்ளக்கூடிய நிலை. உத்தியோகத்தில் ஒரு ஆதாயமான நிலை, வியாபாரத்தில் சாதகமான நிலை என்பதெல்லாம் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு ஒரு யோகமான நாள் இன்னைக்கு உங்களுக்கு. துலாம் ராசி நண்பர்களே, சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத செலவுகள் இன்னைக்கு ஏற்படும். வெளியூர் பயணம் போக வேண்டியதாக இருக்கும். அதன் காரணமாக அலைச்சல் ஏற்படும். வீண் செலவுகள் தேடி வரும். உடலில் சோர்வு ஏற்படும். குடும்பத்தினர் கூட உங்களை புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு நிலைகள் மாறும். கொஞ்சம் கவனமாக நிதானமாக செயல்படுங்க. வரவு செலவில் கவனமாக இருங்க. யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். இருக்கின்ற நிலையினை அப்படியே கடைபிடிச்சிட்டு போயிட்டே இருங்க. இன்னைக்கு புதிய முயற்சிகள் இன்றைக்கு வேண்டாம். புதிய பொருட்கள் வாங்குவதை கூட தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். யோசித்து நிதானமாக செயல்பட வேண்டிய நாள் இந்த நாள் உங்களுக்கு. விருச்சிக ராசி நண்பர்களே, ஒரு அதிர்ஷ்டமான யோகமான எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் செய்கின்ற வேலைகள் எல்லாம் லாபத்தில் முடியும். முயற்சிகள் எல்லாம் லாபமாகும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். குடும்பத்திற்குரிய தேவையானவற்றை வாங்கிடக்கூடிய நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். வருமானம் பல வழியிலும் வரக்கூடிய நிலை இன்றைக்கு இருக்கிறது. இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாளாகவே இருக்கும். இந்த நாளினை புரிந்து கொண்டு செயல்படுவதால், புதிய முயற்சிகளை மேற்கொள்வதால் லாபம் மேலும் அதிகரிக்கும் உங்களுக்கு. தனுசு ராசி நண்பர்களே, தொழில் மீது அதிக அக்கறை உங்களுக்கு இருக்கும். இன்னைக்கு புதிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. தொழிலை எப்படி விரிவு செய்வது, லாபத்தை எப்படி அதிகமாக சம்பாதிப்பது, பணத்திற்குரிய வழி என்ன, ஏன்னா வாழ்க்கை இப்ப பணமாக தான் இருக்கு. ஆனா சிந்தனை முழுக்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு தொழில் மீதும் பணத்தின் மீதும் இருக்கும். மற்றவர்களும் எப்படி மரியாதை சம்பாதிப்பது என்பதை தெரிந்து வச்சிருப்பீங்க. அப்போ எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிர்காலத்தை எப்படி நடத்துவது, அதற்கு என்னென்ன வழிகள், தொழிலை எப்படி விரிவு செய்வது போன்ற சிந்தனை எல்லாம் மேலோங்கும். உங்களுடைய சிந்தனைகள் இன்னைக்கு வெற்றியாகும். மகர ராசி நண்பர்களே, நேற்றைய தினம் இருந்த சங்கடங்கள்லாம் உங்களுக்கு விலகி போச்சுங்க. இன்னைக்கு ஒரு நல்ல நாள் உங்களுக்கு. எதிர்பார்ப்புகள்லாம் பூர்த்தியாகும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். பெரியோரின் ஆசீர்வாதம் உண்டாகும். நினைப்பதை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். சங்கடங்கள் எல்லாம் இல்லாமல் வருமானத்தை அடையக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோக நாள். கும்பராசி நண்பர்களே, கொஞ்சம் நேற்று வரலும் கொஞ்சம் தெளிவாக இருந்தீங்க இல்லையா, இன்னைக்கு கொஞ்சம் நெருக்கடி இருக்கும். கவனமாக செயல்படுங்க. மற்றவர்களும் உங்களுடைய பிரச்சனைகளை கொண்டு போகாதீங்க. எல்லா வகையிலும் நெருக்கடிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இதன் காரணமாக புதிய பிரச்சனைகளில் நீங்க கவனமா இருக்கணும். வாழ்க்கையிலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். புதிய முதலீடுகள் இன்றைக்கு வேண்டாம். வாழ்க்கை துணையிடம் அனுசரித்து செல்வது, பிள்ளைகளிடம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு யோகமாக இருக்கும்.
மீனராசி நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாள். எல்லா விதமான பிரச்சனைகளும் விலகி நினைப்பதை சாதித்துக் கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். வாழ்க்கை துணையுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். கூட்டு தொழில் இருந்த சங்கடங்கள் விலகும். அலுவலகத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். எல்லா வகையிலும் லாபம் காணக்கூடிய நாளாக, அதிர்ஷ்டமான நாளாக, மனம் சந்தோஷம் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.